ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. 2032ஆம் ஆண்டில் பூமியையும் சந்திரனையும் ஆபத்தான முறையில் கடந்து செல்லக்கூடிய ஒரு சிறுகோள் ஒரு நகரத்தையே அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது என புதிய ஒரு தகவலை விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்காங்க. ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி 2024 yr4 என அழைக்கப்படக்கூடிய சிறுகோள் ஒன்றை இதற்கு முன்பு தெரிந்ததை விட பெரியது என வானியலாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. ஆரம்பத்தில் விண்வெளி நிறுவனங்கள் இந்த yr4 சிறுகோளை 131 அடி விட்டம் கொண்டதா மதிப்பிட்டது. இருந்தாலும் இப்போதைய புதிய அளவீடுகள் இந்த விண்வெளி பாறை 200 அடி விட்டம் கொண்டது என கண்டுபிடித்திருக்கு. இது ஒரு சுமார் 15 அடுக்குமாடி கட்டிடத்தின் உயரம். இந்த அளவிலான ஒரு சிறுகோள் நம்ம பூமியை தாக்குனா அது ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டை விட 500 மடங்கு சக்தி வாய்ந்த வெடிப்பை வெளிப்படுத்தும் என சொல்லப்படுது. கடந்த ஆண்டு டிசம்பர்ல இது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இப்போதைய தரவுகள் இது 3.1% அதிகமாக பெரிதாக இருக்கிறது என காண்பிக்கிறது. இது ஒரு பெரிய சிறுகோள் இதுவரைக்கும் பதிவு செய்யப்படாத அதிகபட்ச முரண்பாடுகள் என சொல்லப்படுது. இந்த 2024 yr4 சிறுகோள் பூமியை தாக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என நாசா நிராகரித்தாலும் இப்போதைய அதனுடைய அளவுகள் பூமியை தாக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறது. இந்த பெரிய விண்வெளி பாறை நிலவில் மோதுவதற்கு 2% வாய்ப்பு இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். 2024 yr4 சிறுகோள் டிசம்பர் 22ஆம் தேதி 2032ஆம் ஆண்டு அன்று பூமியை தாக்கும் அபாயம் இருப்பதாக உலக விண்வெளி ஏஜென்சிகள் தெரிவித்திருக்கு.